இதில் வந்து ஒரு முதிர்ச்சி உங்கள்கிட்ட தெரியுது. என்னன்னாக்க, அங்கிள் சிஎம் சார் அப்படிலாம் இல்லாமல் அழகாக நமது முதல்வர், நமது முதல்வர் செய்த செயல் சரியில்லை, வஞ்சகத்துடன் பேசுகிறார் அப்படின்னு உங்களுடைய உரையை ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஒரு மாதத்தில் அந்த முதிர்ச்சியை வளர்த்துன்னு இருக்கீங்க. என்ன தப்பு, இப்படி இப்படிலாம் நோண்டுறாங்களா, சரி இதை மாற்றிக்கலாம் அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு நமது முதல்வர் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து பேசுகிறீங்க. சட்டசபையில் அவர் என்ன பே உச்சநீதிமன்றம் அவங்க அவரை தான் அரசை தான் கேள்வி மேலே கேள்வி கேட்டது, நாடு இப்படி பார்த்தது அல்லவான்னு கேட்குறீங்களே. உச்ச நீதிமன்றம் உங்களை ஒன்றும் கேள்வி கேட்காதா? உங்களுக்காக தான் அப்படியே சப்போர்ட்டாக உச்ச நீதிமன்றம் இருக்குமா? உச்ச நீ
பார்த்ததல்லவா?
இடத்துக்கே வர சொல்லி அவர்கள் காலில் நீங்கள் விழுந்ததற்கு எல்லாத்துக்கும் மக்கள் அப்படி என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? போயா போயா புண்ணாக்கு. உங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் தோழி பேசுகிறேன் விஜய் அவர்களே. நீங்கள் வந்து தவெக பொதுக்கூட்டத்தில் உங்களுடைய பே உரையை பேசினீங்க. அந்த உரையை பார்த்தாலும் ஒரு வித நடிப்பு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பாவம் நீங்கள் நடிகர் வந்து பேசினா எது பேசினாலும் நடிப்பு மாதிரி தான். என்னப்பா தம்பி இங்கே நடக்குது?
நீங்க உங்களுக்கு தெரியாதா? தாவேக்கையிலேருந்து விஜய் அண்ணா வந்து என்ன நடந்துச்சுங்கிறத சொல்றாரு. அதுக்கு மக்கள் சக்தி சேனல் கேள்வியா கேக்குறாங்க. பாருங்க பாருங்க.
என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
நடிகரே வணக்கம். நான் இங்கே வந்து எந்த கட்சிக்கும் சப்போர்ட்டாக பேசலை. உங்களுக்கு உங்களை தாழ்த்தியாவோ இல்லை முதல்வரை ஒசத்தியோ அந்த கட்சியை ஒசத்தி உங்கள் கட்சியை தாழ்த்திலாம் நான் பேசலை. இங்கே உண்மைகளை தான் நான் பேசுகிறேன். எடுத்து சொ நீங்கள் எப்படி பழைய மாவையே எடுத்து சொன்னீங்களோ அதையே போல் நானும் பழைய மாவை புதுசாக்கி எடுத்து சொல்கிறேன். அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம்.
குடும்ப உறவுகளை இழந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இவ்வளோ நாளாக இருந்தோம். அப்படிப்பட்ட அந்த சூழல்ல நம்ம சொந்தங்களின் மனம் பற்றி இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால தான் அவங்களோட சேர்ந்து அமைதி காத்து வந்தோம். இப்படி அமைதி காத்து வந்த நேரத்தில் நம்மளை பற்றி வன்ம அரசியல் வலைகள், அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்மளை பற்றி பின்னப்பட்டன, பரப்பப்பட்டன. இது எல்லாமே வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கொண்டு துடைத்து எறிய தான் போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஓர் உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க.
உங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் தோழி பேசுகிறேன் விஜய் அவர்களே. நீங்கள் வந்து தவெக பொதுக்கூட்டத்தில் உங்களுடைய பே உரையை பேசினீங்க. அந்த உரையை பார்த்தாலும் ஒரு வித நடிப்பு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா பாவம் நீங்கள் நடிகர் வந்து பேசினா எது பேசினாலும் நடிப்பு மாதிரி தான் தோணும். அதனால அப்படி தோன்றதை ம ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்து வச்சுவிட்டு நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு மட்டும் பதில் சொல்லலான் இருக்கேன். நானூற்றி நா நாற்பத்தோரு குடும்பத்துக்காக நீங்கள் மௌனம் முப்பது நாட்கள் தான் காத்திருக்கீங்க. அதாவது உங்கள் குடும்ப உறவு போனதுனால, குடும்ப உறவுகள் போனதுனால அந்த முப்பது நாள் நீங்கள் வந்து அவங்க எப்படி அந்த முப்பது நாள் காரியம் செய்வாங்களோ அது மாதிரி முப்பது நாள் வருத்தமாக இருந்தீர்கள் என்ற ஒரு வசனத்தை அழகாக வந்து சொல்லிட்டீங்க. அப்படி நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா நாற்பத்தொன்று இன்ட்டு முப்பது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது நாள் இருந்திருக்கணும். அதாவது மூணு வருஷம் நீங்கள் வந்து பேசாமல் இருந்திருக்கணும். ஒவ்வொருத்தரையும் உங்கள் குடும்பமாக நினச்சா, ஒட்டுமொத்தமாக அப்படியே குடும்பமாக நினச்சிட்டு அப்படியே மேலோட்டமாக முப்பது நாட்கள் இருந்துட்டு இப்போ வெளியில் வந்திருக்கீங்க நீங்கள். சபாஷ்.
சபாஷ், நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது நாள் இருக்க வேண்டியது. அதாவது நாற்பத்தோரு பேருக்கு முப்பது நாள்னு போட்டோன்னா மூணு வருஷத்துக்கு நீங்கள் வெளியில் வராமல் இருந்திருக்கணும். அது இல்லை, ஒரு முப்பது நாள் இருந்துட்டு வேலைகளை என்ன மக்கள் பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்கன்னு இணையதளத்தில் பார்த்துட்டு அதுக்கு பதில் சொல்லலான்னு அடுத்த பொதுக்குழு மீட்டிங்கில், உங்கள் பொதுக்குழு மீட்டிங்கில் இதை பற்றி பேசுகிறீங்க. ஓகேயா? ஆரம்பிச்சிங்க. நீங்கள் மௌனம் சாதித்து அந்த முப்பது நாள் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்ததாகவும் ரொம்ப துயரத்தில் இருந்ததாகவும் கூறினீர்கள். அந்த டயத்தில், அந்த முப்பது நாள் நீங்கள் மௌனம் சாதித்த டயத்தில் வெளியில் வந்து திமுக வந்து த விளையாடினார்கள், உங்களை பற்றி அவதூறும் வஞ்சகமும் வன்மமும் கொட்டி தீர்த்தார்கள் என்றீங்க, சொன்னீங்க. நீ அந்த வார்த்தைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் உடனே அந்த karur விபத்து நடந்த உடனே உங்கள் வஞ்சகம் வன்மம் எல்லாத்தையும் வந்து அரசு மேலே போட்டுட்டீங்க. அதாவது பழியை அப்படியே வந்து இது சதி அப்படின்னு போட்டுட்டீங்க. உங்கள் மேலேயும் தப்பு இல்லை, ஏன்னா இது கும்பலில் மக்கள் வந்து கும்பலில் மாட்டின்னு அந்த மக்கள் மேலே தான் தப்பு, என்ன பார்த்தாலும் அவங்க மேலே தான் தப்பு. அடுத்தது அதுக்கு வசதி பண்ணி தராத உங்கள் கும்பல் மீட்டிங்கில் வசதி பண்ணி தராத உங்கள் மேலே தப்பு. இப்படி இருந்ததில் நீங்கள் அப்படியே வந்து ஓட்டு ஆதாயத்துக்காக அப்படியே நீங்கள் வந்து வசதியாக எதிர்கட்சி மேலே, நீங்கள் எதிர்க்கிற கட்சின்னு நாடகமாடின்னு இருக்கிற கட்சி மேலே ஒரு பழியை சுமத்திட்டீங்க. மக்களுக்கு அப்படியே நீங்கள் வந்து அந்த பழியை சுமத்தினது அத்தனை பேருக்கும் தெரியும், தெரியாமல்லாம் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்லாம் இல்லை. சமய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திட்டு அவங்க மேலே பழியை போட்டுன்ட்டு உங்கள் மேலே போட்டுக்கல. ஆனால் நீங்கள் தன் மேலே தப்பு இருக்குன்னு தான் தெரிஞ்சுட்டு அந்த இருபது லட்சத்தை உடனே கொடுத்து அவர்களை தன்னுடைய இடத்திற்கு கூட்டி கொண்டு வர வச்சு அவர்கள் காலில் விழுந்தெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்கீங்க. அது உங்கள் மனசாட்சி உறுத்துறதுனால தான் அது. பட் பொதுவில் நீங்கள் கரெக்டாக பழியை அவர் மேலே போட்டுவிட்டு அந்த முப்பது நாள் வஞ்சகம் உங்களை தீர்த்து கொண்டு வஞ்சகத்தை தீர்த்து கொண்டார்கள் அரசுன்னு சொல்கிறீங்க. ஓகேயா? நீங்கள் உடனே அரசு மேலே அந்த அவர்கள் செஞ்ச சூட்சமம்தான், அவர்கள் செஞ்ச பழி சதியினால்தான் இது நடந்ததுன்னு சொன்னதுக்கு தான் பதில் அந்த முப்பது நாட்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் பதில் கொடுக்காம வாயை மூடிட்டு இருந்தீங்க, என்ன சொல்கிறதுன்னெலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க, பிளான் நடந்துட்டு இருந்தது.
இப்போ வந்து சட்டத்தாலும் சத்தியத்தாலும் அதை துடைக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்ல வரீங்க. சட்டத்தாலும் சத்தியத்தாலும் இதை துடைக்கவே முடியாது. ஏன்னா சட்டமும் இங்கே வந்து சரி கிடையாது, சத்தியமாகவும் நீங்கள் இருக்கிறது கிடையாது. அதனால இந்த இது விஷயத்தை அப்படியே மேலோட்டமாக தான் போகும். என்ன அந்த சிபிஐ வந்தாலுமே இது வந்து இவர்களும் இப்படி செய்திருக்கலாம், அவர்களும் அப்படி செய்திருக்கலாம்னு தான் கொண்டு வர போகிறாங்க. மொத்தம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே போடுற நாடகம், அதை ஒருத்தர் வந்து டிவி மேலே டார்ச் லைட்டை போட்டு உடச்சி அந்த டார்ச் லைட்டு மூலியமாக மக்களுக்கு ஒளி தரேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த டிவி உடச்ச டிவிக்கு இன்னொரு நல்ல டிவி வாங்கி கொடுத்துட்டாரு. அவங்க அவங்களோடையே போய் சேர்ந்துட்டாங்க. அவரும் வந்து குடும்ப அரசியலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம்னு சொல்லி தான் வந்தார். இது வந்து அவங்க கூட்டிகிட்டு வர ஆளுங்க தான் நீங்கள் வரீங்க, நீங்களாக வரல. சரியா? நீங்களே சொல்லியிருக்கீங்க, அவருக்கு எதிர்கட்சியாக இருந்தபோது கருப்பு சிவப்பு சைக்கிளில் போய் பெட்ரோல் விலையை எதிர்த்த ஆள் நீங்கள். ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் நீங்கள் வரீங்க. ஆனால் வெளியில் வந்து ரெண்டு பேரும் மோதிக்கிற மாதிரி காட்டிக்கிறீங்க. மோதிக்கிற மாதிரி காட்டும்போது அதில் நியாயம் உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்கல்ல, அதுக்கு தான் பதில் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். நான்லாம் வந்து அப்படியே உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படின்லாம் நினச்சிட்டு முட்டாத்தனமாக ஒரு கட்சிக்காக உங்களை திட்டுறதும் உங்களுக்காக அவங்கள திட்டுறதும் எல்லாமே கிடையாது. சும்மா நீங்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு உங்களுக்கு பதில் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு சொன்னீங்க? தமிழக சட்டசபை பதினைந்து பத்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழக சட்டசபையில் நமது முதல்வர் பேசிய பேச்சு வந்து எவ்வளவு வன்மம் கலம் கலந்திருக்கு, எவ்வளவு வஞ்சகம் கலந்திருக்கு அப்படின்ட்டு வெளியில் வரீங்க. சபாஷ், இதில் வந்து ஒரு முதிர்ச்சி உங்கள்கிட்ட தெரியுது. என்னன்னாக்க, அங்கிள் சிஎம் சார் அப்படிலாம் இல்லாமல் அழகாக நமது முதல்வர் நமது முதல்வர் செய்த செயல் சரியில்லை, வஞ்சகத்துடன் பேசுகிறார் அப்படின்னு உங்களுடைய உரையை ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஒரு மாதத்தில் அந்த முதிர்ச்சியை வளர்த்துன்னு இருக்கீங்க. என்ன தப்பு, இப்படி இப்படிலாம் நோண்டுறாங்களா, சரி இதை மாற்றிக்கலாம் அதை மாற்றிக்கலாம் அப்படின்னு நமது முதல்வர் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்து பேசுகிறீங்க. சட்டசபையில் அவர் என்ன பேசினார்? பதினஞ்சு பத்து இருபத்தஞ்சு சட்டசபையில் எவ்வளவு வன்மத்தை கலந்து பேசினார் அப்படிங்கிறீங்க. அப்படிலாம் அவர் பேசவே இல்லை. நீங்களா சும்மா அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டைங்கிறத காட்டுற மாதிரி காட்டுறீங்க. வன்மது அவர் வன்மத்தோடலாம் அந்த பதின போய் அந்த டாக்கை போய் பாருங்கள். ஏன் நம்ம சாட் ஜிபிடியில் கேளுங்க, ஜெமினியில் கேளுங்க. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சட்டசபை தேர்தலில் ச இல்லை சட்டசபையில் விஜயை பற்றி ஏதாவது அவதூறாகவும் வன்மமாகவும் வன்மம் கலந்தும் பேசினாரா விஜய் கூறுவது போல் அப்படின்னு கேட்டு பாருங்களேன். அது என்ன சொல்கிறது தெரியுமா? அங்கே வந்து அவர் விஜய்ங்கிற பேரையும் சொல்லலை, அவருடைய கட்சியும் சொல்லலை. அதுவே சொல்லுது, நமக்கும் பார்க்க தெரியும், பார்த்து பார்க்கும்போதே தெரியுது. கரூரில் நடந்த துயர சம்பவம் எதனால் நடந்தது, என்ன பாதுகாப்பு கொடுத்தோம், இவ்வளவு தான் அவர் பேசியிருக்கார். வன்மத்தை கலந்து பேசினார். இதை சட்டத்தாலும் இதாலும் துடைப்போங்கிறதெல்லாம் சும்மா நீங்கள் சினிமா வசனம் ரெண்டு பேரும் விளையாடுறீங்க. ஆ ம் இதெல்லாம் வந்து எங்கே சொல்கிறது, மக்கள் புரிஞ்சுக்கணும். யா இங்கே வந்து ஒரு நடிகன் வந்து அங்கே நடிச்சிட்ருக்கான் அழகாக, அவனை நடிக்க வச்சிட்ருக்காங்க. அவன் எதுக்குற மாதிரி சொல்கிற கட்சி இதுதானே வழிய. இங்கே உயிர் போயிடுச்சு, அது உயிர் உண்மையாக போயிடுச்சு, அது நடிப்பாக போல். அது வந்து யாரோடது? மக்களோடது. இதை ஆராய்ந்து நம்ம வந்து நம்மளுடைய ஓட்டை போட வேண்டுமே ஒழிய இவனுக்காகவும் ஹா உய் உயின்னு விசில் அடிக்கக்கூடாது, அவருக்காகவும் மண்டையை உடைச்சிட்டு பேசக்கூடாது. சரியா?
நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா? அந்த உத்தரவை குறித்து சொல்லும்போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது? நான் கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க. The judgment is completely silent about how learned single judge arrived at such a conclusion and what material was pursued by the court என்று உச்சநீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது. அப்போதும் கூட உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா? இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா? Such petition ought to be dealt with by the division bench, registering as public interest litigation in right earnest and not to be dealt with by a single bench. அதாவது பொது பொது வழிகாட்டு முறைகளான எஸ்ஓபி அமைக்கப்பட்டு வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வந்த ரிட் மனுவை நீதிபதிகள் டிவிஷன்
விஜய் அவர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? தமிழக சட்டசபையில் முதல்வர் பேசிய பேச்சில் வன்மம் கலந்துள்ளது என்று மக்கள் உணராமலாக இருப்பார்கள், உணராமலாக இருக்கிறார்கள் அப்படின்னு அதிலெல்லாம் வன்மம்லாம் கலக்கலை. துயர சம்பவத்தில் அந்த துயர சம்பவத்தை பற்றி தான் அவர் பேசுகிறாரே ஒழிய அதில் எந்த வன்மமாகவும் உங்களெல்லாம் தாக்கலை. அதில் தாமதமாக வந்ததும் ஒரு காரணம்ங்கிறார். அதுதான், அது மக்கள் அறியாமலாக இருக்காங்க. தாமதமாக வந்ததும் ஒரு காரணம். அது பன்னெண்டு இவர்கள் மூணுலேருந்து பத்து மணி வரைக்கும் கேட்டிருந்தாலும் அவர்கள் பத்திரிகை பொதுவில் சொன்னது பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னதுனால தான் மக்கள் அங்கே பன்னெண்டு மணிக்கு நின்றுள்ளார்கள்னு இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு தான் அவர் சொல்லிட்டு அவர் அடுத்ததுக்கெல்லாம் போயிட்டாரே ஒழிய அதில் வன்மம் வஞ்சகம் எதுவும் கலக்கலை. கலந்துருக்காருன்னு நீங்கள் வந்து சொல்கிறதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நான் ஆடுற நாடகம். அதை அவர் வந்து பாதுகாப்பை பற்றியும் இன்னொன்று வந்து தான் தான் கொடுத்த பாதுகாப்புகள் பற்றியும் இது நடந்த சம்பவம் தாமதமாக வந்ததும் ஒரு காரணம் ஆனது தான் சொல்லியிருந்தார். இது வந்து உண்மைதான். இதை வந்து வஞ்சகம், சூழ்ச்சி, வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நாடகம் ஆடுறீங்க. யார் அவர்? ஒருத்தர் டார்ச்சை தூக்கி போட்டு நாடகம் ஆடி அங்கேயே போய் ஒளிஞ்சிட்டாரே, அது மாதிரி நாடகம் ஆடுறீங்க. ஓட்டை பிரிக்கிற ந வேலை தான் இதெல்லாம் நடக்கிறது. அதெல்லாமும் மக்கள் உணருவார்கள். உணரலைன்னா உணர வைக்கணும். அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லை என்ற கூறும் முதல்வர் வஞ்சகத்தினாலே அரசியல் செய்கிறாருங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நீங்கள் மட்டும் டிஎம்கே தான் எதிரி, டிஎம்கேக்கும் டிவிகேயும் தான் எதிரி, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு உள்ள அடி பாதாளத்து அடியில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து கொண்டு வெளியில் வந்து டிவிகே டிஎம்கே இரண்டுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி கதை விட்டுட்ருக்கீங்களே. அவரை மாதிரி தான் நீங்களும், நீங்களை மாதிரி உங்களை மாதிரி தான் அவரும். இதை தெரியாத மக்கள் பாவம் என்ன உங்கள் நெஞ்சிலே போய் குடியிருந்துடுறாங்க. வெளியில் குடியிருக்காமல் உங்கள் நெஞ்சில் போய் குடியிருக்கிறபடி போயிடுறாங்க, செத்து போயிடுறாங்க. உங்கள் பொதுக்குழு மீட்டிங்கில் என்னவோ மக்களுக்கு புதுசாக இன்ஃபர்மேஷன் தரா மாதிரி நீங்கள் அந்த சுப்ரீம் கோர்ட்டு வெர்ஷன்லாம் படித்து காட்டினீங்க. சுப்ரீம் கோர்ட்டு வந்து சிபிஐயை வச்சது ஸ்டேட் கவர்மெண்ட் அரசு வந்து சிபிஐ வேண்டாம் எஸ்ஐடி வச்சுருக்கோம் அப்படின்னதுக்கும், பெரிய எஸ்ஐடி வச்சதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டதுன்னு சொல்லியிருக்கீங்க. எஸ்ஐடி வைக்கல, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வைக்கலைன்னாலும் தான் கேட்க போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஏன் வைக்கலை, வெய்யிங்கன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு சொன்னதெல்லாம் என்னவோ முதல்வருக்கு நறுக்கு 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 என்று குட்டு கொடுத்தது போலவும், இவருக்கு இந்தா முறுக்கு முறுக்கு என்று டிவி கேக்கு கொடுத்தது போலவும் என்னவோ பேசுகிறீங்களே. சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லியிருக்கு? சிபிஐ விசாரிக்கும். அந்த சிபிஐயை கண்காணிக்க, நீங்கள் கேட்ட அந்த சிபிஐயை கண்காணிக்க ஒரு டீம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஏன் அதை சொல்லலை நீங்கள்? நீங்கள் கேட்ட சிபிஐ உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு மேலே ஒரு டீம் இருக்கும்னு சொன்னாங்களே, அதையே நீங்கள் சொல்லலை இந்த பொதுக்குழுவில், தெரியல. ஸோ ஸோ முதல்வருக்கு நறுக்கு கொடுத்ததும் உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு முறுக்கு கொடுத்ததையும் பற்றி பேசினீங்க. இதெல்லாம் முடிவில் ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து தான் ஒரு ரிசல்ட்டே வரும். அது முடிவில் இவங்களும் மக்களும் மறந்து போயிருப்பாங்க. இவங்களும் பாதுகாப்பு கொடுத்துருந்துருக்கலாம், ஒரு இன்னும் கொஞ்சம் இரநூறு போலீஸை கூட ஏற்றி இருந்திருக்கலாம், இவரும் கரெக்டாக வந்திருந்திருக்கலாம். மக்களும் வந்து பொதுக்கூட்டத்திற்கு வரும்பொழுது குழந்தைகளை கூட்டி கொண்டு வராமல் இருந்திருக்கலாம் இப்படின்னு அப்துல் கலாம் கலாம் கலாம்னா ஒரு தீர்ப்பு வருமே ஒழிய அரசு தான் செய்த தவறுன்னும் வராது, நீங்கள் செஞ்சது தான் தவறுன்னும் வராது. இது எங்களுக்கு மக்கள் உணராமலா இருப்பார்கள்? என்ன டிவிகே லீடர் நீங்கள் போங்க. உச்ச நீதிமன்றம் அவங்க அவரை தான் அரசை தான் கேள்வி மேலே கேள்வி கேட்டது, நாடு இப்படி பார்த்தது அல்லவான்னு கேட்குறீங்களே. உச்ச நீதிமன்றம் உங்களை ஒன்றும் கேள்வி கேட்காதா? உங்களுக்காக தான் அப்படியே சப்போர்ட்டாக உச்ச நீதிமன்றம் இருக்குமா? உச்ச நீதிமன்றம் நீங்கள் கேட்ட, நீங்கள் கோரிக்கை வச்சு கேட்ட சிபிஐயை கொடுத்துருக்கு உச்ச நீதிமன்றம், அவ்வளவுதானே வழியே அதுக்காக உங்களுக்கே சப்போர்ட்டாக இருக்குங்கிற மாதிரி இங்கே என்னவோ பேசுகிறீங்களே. அவர் அவங்க உடனே எடுத்த நடவடிக்கைகளை தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏன் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வைக்கிற, எந்த ஆதாரத்தோட நீ வந்து தீர்ப்பு சொல்கிறன்னு உயர் நீதிமன்றத்தை கேட்குறாங்களே வழிய, அது உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நீங்கள் செஞ்சதெல்லாம் சரின்னு உச்சநீதிமன்றம் சொல்லலை. அது இனிமே இது வரும்போது, தீர்ப்பு வரும்போது அப்போ நீங்கள்லாம் இப்படின்னு பார்க்க போகிறீங்க பாருங்க. தீர்ப்புன்னு வராது. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு உள்ளது, மக்கள் மேலேயும் தப்பு உள்ளது, இப்படி தான் வருமே ஒழிய ஒரு சாரார் மேலே தான் வராது. நம்ம தலைவர் அஜித் சொன்னார், இது அனைவரும் பொறுப்பேற்க வேண்டிய விஷயம்னு. உடனே உங்கள் ஆளுங்கள்லாம் குதிச்சாங்களே, பத்தியா பத்தியா தலைவர் நமக்கு வந்து ஒருத்தர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டார், ஒருத்தர் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டார் அப்படின்னு. இது ஒருவர் மட்டும் பழியை எடுத்துக்கொள்ள வேண்டிய இது கிடையாது, அனைவரும் பழியை எடுத்துக்கொள்வதுன்னு தீர்ப்பை அஜித் இப்போ சொல்லிட்டார். அப்படி தான் அதுவும் வரப்போகுது. அது அது இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொள்வது போல் ட்ராமா போடுறீங்கன்னு மக்கள் இன்னும் புரிஞ்சுப்பாங்க. இனி பு காலம் புரியும்.
முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
பார்த்தீங்களா, மறந்துட்டாரா அப்படின்னு அவர் கேட்கும்போது அங்கே ஒரு ஆள் கேட்குறாரு, அதான் நோயாளியாக இருக்காரே அப்படின்னு. அவர் நோயாளியாக எழுபத்தஞ்சி வயசில் அவர் நான் ஒரு தமிழ்நாட்டை ஆண்டுன்னு இருக்கார், அவரை நோயாளியாக இருக்காரே அப்படின்னா இவங்கெல்லாம் நோயாளி ஆகாமையாக இருக்க போகிறாங்க. இப்படியும் மக்கள் இதுக்கு ஒன்றும் பதில் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு படிக்க ஆரம்பிக்கிறார். அப்பா அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு மைக்கில் சொல்லணும், இதுதான் தலைவன். அதை சொல்லாமல் எங்கே அந்த ஆள் நம்ம கட்சியை விட்டு போயிடுவாரோன்னு பயந்துட்டு படிக்க ஆரம்பிக்கிறார். என்ன டிவிக்கே,
உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா?
நீங்கள் மீட்டிங்க்கு தாமதமாக வந்ததுக்கு, விபத்து ஏற்பட்ட உடனே அது விபத்துன்னு சொல்லாமல் சதின்னு பழியை அடுத்தவர்கள் மீது சுமத்தியதற்கு, கரூரில் போய் மக்களை பார்க்காம பல காரணங்கள் சொல்லி மழுப்பியதற்கு, பயந்து கொண்டு அவர்களை தன்னோட இடத்துக்கே வர சொல்லி அவர்கள் காலில் நீங்கள் விழுந்ததற்கு, எல்லாத்துக்கும் மக்கள் அப்படி என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள் அல்லவா? போயா போயா புண்ணாக்கு.